தெண்ணே இல்லியோ ஓ மையலியோ அன்னை அடி ஓ மையலியோ அன்னை இல்ல புளக்க போக மாட்டான் அன்னை சண்டைக்கு போ அண்ணா என்ன ராடிக்க விட மாட்டான் அன்னை அண்ணா ஒரும்பு காடிச்சு அன்னை ஜெயதெண்ணே இல்லியோ இல்ல நான் ஆட்ட இல்ல என்ன ஆட்ட பாத்து பாத்துறேன் வெறுத்ததல ஊறிவீன ஆ ஊறிவினா அன்னை அன்னை கால முடிச்சு எடுக்க அலை அலை கேண்டலையார்னி சொல்லிமா சலக்கடுப்பு சண்டா வரட்டினேன்னு ரோரண்டி இல்ல சலக்கடுப்பு சின்ன வரப்ற நம்ம வீடா பெரிய பனிச்சதுன்னு போகுது என்ன எங்க கவ என்னதுல வந்தனே இல்லை கிள்ள வந்தனே என்னது இந்த அங்க புடி போய் தொங்கி போடுறாரு ஆ இங்க தான் இருக்கான் இங்க தான் இருக்கான் என்னடா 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 அங்கங்க ஒரு ஒரு பலா புடி கேட் இல்லை மாது